ஓம் அகரமாய் உலகுக்கு ஆனாய் போற்றி. ஓம் அகத்திணை ஐந்தின் பயனே போற்றி. ஓம் அகவிருள் அகற்றும் அறிவொளியே போற்றி. ஓம் அகத்தியர்க்கு அருந்தமிழ் அளித்தோய் போற்றி. ஓம் அகக்கண் திறக்க உபதேசம் தரும் ஸ்கந்த குருநாதா போற்றி. ஓம் அகார உகார மகார ஓங்காரனே போற்றி. ஓம் அங்கணன் அங்கணி நடு அமர்ந்தாய் போற்றி. ஓம் அங்காரனுக்கு ஆற்றல் அளித்தோய் போற்றி. ஓம் அசராத நெஞ்சம் தரும் ஆற்றலே போற்றி. ஓம் அஞ்ஞானம் போக்கும் மெய்ஞானமே போற்றி. ஓம் அட்டமா சித்தி அளிக்கும் அற்புதனே போற்றி. ஓம் அண்ட பகிரண்டம் ஆள்பவனே போற்றி. ஓம் அணிமா மகிமா ஆக்குவாய் போற்றி. ஓம் அத்திவாகனமுடை சித்தனே போற்றி. ஓம் அத்துவித கலப்பு அளிப்போய் போற்றி. ஓம் அபயம் தந்தருளும் ஆபத் சகாயனே போற்றி. ஓம் அபிமானம் தரும் ஆற்றலே போற்றி.
ஓம் அமரர் இடர் தீர்த்தவனே போற்றி. ஓம் அம்பிகை மகனாம் சக்தி வேலனே போற்றி. ஓம் அயனை சிறையிட்ட ஞானக் குழந்தையே போற்றி. ஓம் அரவணை துயின்றோன் அருமருகனே போற்றி. ஓம் அருணகிரிக்கு திருப்புகழ் தந்தவா போற்றி. ஓம் அருட்பதம் அளிக்கும் தகப்பன் சாமியே போற்றி. ஓம் அறுபடை வீடு கொண்ட திருமுருகா போற்றி. ஓம் ஆங்காரம் போக்கும் ஓங்காரா போற்றி. ஓம் ஆண்டிக்கோலத்து தண்டபாணியே போற்றி. ஓம் ஆதவனுக்கு ஒளி தரும் அருஞ்சுடரே போற்றி. ஓம் இகபரம் மிகுபேறு அருளும் இறைவனே போற்றி. ஓம் இடர்களையும் அமரர்கோன் மருகனே போற்றி. ஓம் இடும்பன் பக்தி உகந்தவா போற்றி. ஓம் இயல் இசை நாடகத்தின் ஆதாரமே போற்றி. ஓம் இன்ப துன்பம் கடந்த பேரானந்தமே போற்றி. ஓம் ஈசனுக்கு குருவான சிவகுருநாதனே போற்றி. ஓம் ஈராறு கரங்கள் கொண்டு காப்பவனே போற்றி. ஓம் உயிர்களுக்கு இரங்கும் கருணையே போற்றி. ஓம் உலகமே போற்றும் தமிழ் தெய்வமே போற்றி. ஓம் உலகை மும்முறை வலம் வந்த முதல்வனே போற்றி. ஓம் உலகுக்கெல்லாம் அன்பே பிரதானம் என காட்டும் வித்தகா போற்றி. ஓம் உளம் புகுந்து நிற்கும் உணர்வொளியே போற்றி. ஓம் ஊருக்கோர் கோலம் கொண்டு நின்றவா போற்றி.
ஓம் எண் திசையும் காவல் புரியும் எழில்வேலா போற்றி. ஓம் எதிர்வினை நீக்கும் கதிர்வேலா போற்றி. ஓம் எருதேறும் முக்கண்ணன் மைந்தனே போற்றி. ஓம் யமபயம் போக்கும் அபயகரத்தோனே போற்றி. ஓம் எங்கும் என்றும் வழித்துணையாய் வருபவனே போற்றி. ஓம் ஏகாந்தம் தரும் ஆறுமுகத்தோனே போற்றி. ஓம் ஏழாம் அறிவின் ஞானச் சுடரே போற்றி. ஓம் ஐயம் நீக்கும் ஐங்கரன் சோதரா போற்றி. ஓம் ஒளியாய் தோன்றிய ஒருவனே போற்றி. ஓம் ஒளிமயமான தேகம் தரும் ஓங்காரனே போற்றி. ஓம் ஓங்கார தத்துவம் உரைத்தவனே போற்றி. ஓம் ஔவையின் தமிழோடு விளையாடிய பாலகனே போற்றி. ஓம் கலியுகத்துயர் தீர்க்கும் கந்தனே போற்றி. ஓம் கருவினில் தோன்றா திருமகனே போற்றி. ஓம் குருவடிவான குருபரனே போற்றி. ஓம் குற்றம் செய்யும் குணம் போக்கும் குருவே போற்றி. ஓம் குறையிலா நிறைவளிக்கும் திருவே போற்றி. ஓம் குன்றுதோறும் வீற்றிருக்கும் குமரா போற்றி. ஓம் காவடி சுமக்கும் பக்தரின் சுமை தீர்ப்பாய் போற்றி. ஓம் காவடி பிரியனே கதிர்வேலா போற்றி. ஓம் கார்த்திகை பெண்கள் வளர்த்த கார்த்திகேயா போற்றி.
ஓம் கந்த சஷ்டி கவசநாயகா போற்றி. ஓம் சக்தியிடம் வேல் பெற்ற சக்திவேலா போற்றி. ஓம் சகல செல்வம் தரும் திருமகள் மருகனே போற்றி. ஓம் சடாட்சர மந்திரனே சரவண பவனே போற்றி. ஓம் சரவண பொய்கையில் உதித்த சிவமைந்தா போற்றி. ஓம் சிங்கமுகனை வென்ற சிங்கார வேலனே போற்றி. ஓம் சித்தர்கள் வணங்கும் மகாசித்தனே போற்றி. ஓம் சித்தமலம் அறுத்திடும் சத்குருநாதனே போற்றி. ஓம் சித்தத்துள் நின்று செயலாக்கம் தரும் அறிவாற்றலே போற்றி. ஓம் சிவ அனுபூதி தரும் சிவசித்தனே போற்றி. ஓம் சினம் கொண்டு நின்ற பழனி ஆண்டவா போற்றி. ஓம் சீவனை சிவமாக்க வழிகாட்டும் குருவே போற்றி. ஓம் சூரனை வென்ற சுப்பிரமணிய சுவாமியே போற்றி. ஓம் சேவற்கொடி உடைய மரவணா போற்றி. ஓம் சொற்பதம் கடந்த அற்புத தெய்வமே போற்றி. ஓம் தன்னிகரில்லா தலைவனே போற்றி. ஓம் தேவசேனா மணாளனே போற்றி. ஓம் தேவர்கள் சேனை தளபதியே போற்றி. ஓம் தேனும் தினை மாவும் உகப்பவனே போற்றி. ஓம் திருநீறு அலங்கார பிரியனே போற்றி. ஓம் தெவிட்டாத இன்பமலையோனே போற்றி. ஓம் நம்பிக்கை தந்து வழிநடத்தும் நம்பனே போற்றி. ஓம் நாதமாய் சோதியாய் அனைத்துமாய் திகழ்பவனே போற்றி.
ஓம் நான் மறந்தாலும் என்னைத் தொடர்ந்து அருளும் நேசனே போற்றி. ஓம் நீதி நிலைநாட்டும் சிவக்கொழுந்தே போற்றி. ஓம் நெற்றிக் கண்ணிலுதித்த ஒப்பிலா ஆண்மகனே போற்றி. ஓம் யாமிருக்க பயமேன் என்றவா போற்றி. ஓம் பக்குவம் அடியார்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் பக்தருக்கு குருவாய் நிற்கும் குகனே போற்றி. ஓம் பகை நீக்கி அருளும் பண்பனே போற்றி. ஓம் பஞ்சாமிருத பிரியனே பழனி ஆண்டவனே போற்றி. ஓம் பயமறியா பசுபதி பாலகனே போற்றி. ஓம் பாவங்களை போக்கும் பண்பனே போற்றி. ஓம் பாம்பன் சுவாமிக்கு தரிசனம் தந்தவா போற்றி. ஓம் மலை சார்ந்த குறிஞ்சி தலைவனே போற்றி. ஓம் மனமாயை விரட்டும் மாயோன் மருகனே போற்றி. ஓம் மனம் கடந்த நிலையருளும் மலையான் மகனே போற்றி. ஓம் மயிலேறி விளையாடும் மயில் வாகனனே போற்றி. ஓம் மும்மலம் அகற்றிடும் ஞான பண்டிதா போற்றி. ஓம் முக்திக்கு வித்தாகும் தத்துவனே போற்றி. ஓம் மெய் காக்க சினம் கொண்ட பாலகனே போற்றி. ஓம் மேன்மை அடைய நுண்ணறிவருளும் ஞானக் கருணையே போற்றி. ஓம் வளமான வாழ்வு தரும் வள்ளலே போற்றி.
ஓம் வள்ளிக்குறமகள் நேசனே போற்றி. ஓம் வீரபாகு சோதரனே சூரசம்ஹாரனே போற்றி. ஓம் வேடனாக வந்த எளியோனே போற்றி. ஓம் வெற்றி தந்து மகிழும் வெற்றி வேலா போற்றி.